மட்டியோட புது wego நிக்குது. டயர் எல்லாம் புதுசா போட்டு புது சைக்கிள் மாதிரியே இருக்கு. இது செய்த சைக்கிள் தானே? உண்மையாவே நம்ப முடியல செய்த. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் சக்தி, இது SK tamil world. இன்றைக்கு என்ன இந்த வீடியோல பார்க்க போனா, நானே உண்மையா வீடியோ எடுக்கிற பிளான் இல்ல. பண்டத்தரிப்புக்கு போவோம் வந்து இந்த ரோட்டால போய் கொண்டு வந்தேன். இதுல அஜித் கராஜ்னு சொல்லி ஒரு கராஜ். அந்த கராஜ்ல பாத்தீங்கன்னு சொன்னா புது wego bike மட்டியோட நிக்குது. இப்ப ஸ்ரீலங்கா நிலவரப்படி இது வரைக்குமே எந்த வாகனமும் இறக்குமதி செய்யல. அதுவும் wego சைக்கிளுக்கு தேடி அலைஞ்சுட்டாங்க. என்னடா இந்த கடையில மட்டியோட புது wego நிக்குதுன்னு பார்த்த, புதுசோ இல்ல அவையில் ஏதாவது செய்து வச்சிருக்கோமோ நமக்கு தெரியல. ஏன்னா பைக் இறக்குமதி இல்லை, ஆனா பார்த்தா அது புது பைக்காவே நிக்குது. இப்ப அதைத்தான் நாங்க போய் புது பைக் என்னன்னு அந்த விலை நிலவரம், அது புது பைக் தானா முதல் கேட்போம். பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் பைக். பாருங்க, மட்டியோட நிக்குது பைக். பார்க்க அப்படியே வேற லெவல்ல இருக்கு. முதலாளி வாங்க. இவர் தான் இந்த மோட்டார்ஸ் கராஜோட ஓனர் அஜித். இந்த கராஜ் எங்க இருக்குன்னு சொல்லுவோம்.
பண்டத்தரிப்புல சித்தங்கேணி ரோட் பண்டத்தரிப்பு.
சித்தங்கேணி ரோட் பண்டத்தரிப்புல இருக்கு. இது புது சைக்கிளோ இல்ல நீங்க செய்திருக்கீங்க சார்? அதான் சொல்றேன். எனக்கு சரியான சந்தேகமா கிடையாது. சைக்கிள் நீங்க பார்த்தா அப்படியே புதுசா தான் நிக்குது. இது புது சைக்கிள் தான்.
இல்லை இல்லை, நான் கம்ப்ளீட்டாக செய்து
செய்திருக்கு. ஏன்னா பெயிண்ட் அடிச்சதா இல்ல சாமான்கள் வந்து
பெயிண்ட் அடிச்சு ஃபுல்லாக ஒரிஜினல் பார்ட்ஸ் போட்டு.
இது செய்த சைக்கிள் தானே?
ஆ.
உண்மையாவே நம்ப முடியல செய்த சைக்கிள்னு சொல்லி.
எல்லாருமே தான் சொல்றேன்.
நீங்க நிறைய பேர்ட்ட கராஜ்காரத்தையும் காட்டு கேட்டிருக்கீங்களா?
ஆ.
என்ன மாதிரி இது? நீங்க உங்களுக்கு இதுக்கு முதல் புதுசா இருந்தா இல்ல ஃபுல்லா பெயிண்டா தான் செய்து சாமான் வேண்டி மாத்துனீங்களா இல்ல இருந்த பொருட்களுக்கு பெயிண்ட் அடிச்சீங்க?
ஆ. ஃபுல்லாக இருந்த பொருட்கள் அனைத்துக்கும் ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சு.
ஆறு அடிச்ச நீங்க தான்.
ஆ, நான் செய்தேன்.
என்ன நம்பர் இது சைக்கிள்?
பிஜி நம்பர்.
நம்பர் இருக்கோ?
ஆ, PG number.
B Double number
Double number PGA.
VGA number. ஃபுல்லாவே செய்து எவ்வளவு முடியுது உங்களுக்கு இந்த சைக்கிள் இப்படி செய்து எடுக்க எவ்வளவு முடியுது?
இது கம்ப்ளீட்டா அனைத்து சாமானும் போட்டு ஃபுல்லாக பெயிண்ட் எல்லாம் பண்ணி முடியும். எங்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் கிட்ட முடியும்.
1.5 லட்சம் தான் முடியுதா?
ஆ.
உண்மையாவே விலை குறைவு தான். ஏன்னா இப்ப சைக்கிள் புது நல்ல வெகு எடுக்க போனா 8 லட்சம் 7 லட்சம் வேணும் போல. என்ன நீங்க நார்மலா ஒரு 4 லட்சம் 3 லட்சம் பெறுமதியான சைக்கிள் கொண்டு வந்தா நீங்க இதே மாதிரி ஒரு 1 லட்சம் மட்டும் செய்து தருவீங்க, புது சைக்கிளாகி தருவீங்க.
ஆ. சைக்கிள் ஆகிட்டார்.
உண்மையாவே வித்தியாசம் எந்த துளி வித்தியாசமும் தெரியல உங்களுக்கு. நீங்க இதுல வித்தியாசம் பார்த்து கண்டுபிடிப்பீங்களா? கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
கண்டுபிடிக்க.
இப்ப இது கொடுக்கவா சைக்கிள்?
ஆ, இல்லை இல்லை, ஒரு கஸ்டமருக்கு செய்து கொடுக்கும்.
கொடுக்க விற்கவா செய்து கொடுக்குறீங்க.
ஆ.
அப்ப நீங்க சைக்கிள் கொண்டதா செய்து தருவீங்க.
சைக்கிள் வடிவா பக்கத்துல மீட்டர் எத்தனை கிலோமீட்டர் நிக்குது?
இது நாங்கள் நோவலா ஒரு 14
இது இப்ப நீங்க பெயிண்டிங் வேலை செய்ய முதல் என்ன பெருமதியில இருந்தது?
செய்ய முதல்ல 1 லட்சத்துக்கிட்ட வரும்.
செய்த அப்புறம் இல்ல இல்ல நான் சொல்றேன் விலை இந்த மொத்தம் பெருமதி என்ன?
செய்ய முதல்ல ஒரு 3.5 லட்சம் வர மாதிரி.
இப்ப இது என்ன விலை கொடுக்கலாம்?
இப்போ ஒரு 6,000 6,000.
ஆறே கொடுக்கலாம். 1.5 லட்சம் போட்டு செய்தா ஒரு 2 லட்சம் கூட விற்கக்கூடிய மாதிரி அந்த அளவு செய்திருக்கு.
லாபம்.
உண்மையாவே மற்ற பைக்களையும் கொண்டாந்தா நீங்க இதே மாதிரி செய்து தருவீங்களோ?
செய்தரலாம் கட்ட.
செய்து தருவீங்களோ? வேற சொல்லுங்க, உங்களோட கராஜை பத்தி சொல்லுங்க. உண்மையாவே நான் இதால போவேக்கு தான் பார்த்தேன், என்னடா பயந்துட்டேன்.
ஆ
ஏண்டா திடீரென்று என்ன புது சைக்கிள்கள் ரக்குமதி இல்லையே, என்னடா புது சைக்கிள் வந்து நிக்குது, இங்க ரக்குமதி ஆயிட்டுதோன்னு யோசிச்சேன். ஏன்னா நீங்க அப்படித்தானே செய்து வச்சிருக்கீங்க, முன்னுக்கு மண் மட்டை அடிச்சு வேற லெவல்ல செய்து வச்சிருக்கீங்க.
எல்லாரும் மட்டை எல்லாம் போட்டு இது சும்மா ஒரு ஆசைக்கு
நீங்க ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க, சக்சஸ் ஆயிருக்கு. அண்ணா ஒரு சின்ன முயற்சி செய்திருக்கிறார், அது நல்ல சக்சஸா வந்திருக்குது.
அனைத்து கஸ்டமருக்கும் செய்து கொடுக்கப்படும்.
எல்லாரும் சும்மா சாதாரணமா இப்படி இருந்திருப்போம் நீங்க அந்த சைக்கிள் முதல். இல்ல இதை விட பழசா இருந்ததா?
இதை விட பழக்கம் வடி அடுத்தா தெரியும் தான்
ஸ்டிக்கர்கள் அது
எல்லாம்.
டிக்கி ஓபன் பண்ண ஐயா, ஸ்டார்ட் பண்ணி.
இப்ப வேற கலர் தானே, வேற கலர், எல்லா கலரும் ஒரே பெயிண்டிங்ல தர முடியும். வந்த வாரம் எல்லாம் கேட்கலாம், புது சைக்கிள் வந்திருக்கோன்னு கேட்கலாம். வாரம் எல்லாம் அப்படிதான் கேட்கலாம். நல்ல திறமையா தான் செய்திருக்கிறார். இன்ஜினியரும் செய்தீங்களா?
கிழக்கு பக்கம் எல்லாம் காட்டி செய்கிறாரு.
எல்லாம் செய்திருக்காங்க. டயர் எல்லாம் புதுசா போட்டு புது சைக்கிள் மாதிரியே இருக்கு.
யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் செய்திருக்கு.
செய்திருக்கிறீங்க. இது வரைக்கும் ஒரு தரம் கண்டுபிடிக்கல.
கண்டுபிடிக்க
ஆனா புது சைக்கிள் ரக்குமதியா இருந்தா உண்மையாவே ஒரு தரம் கண்டுபிடிக்க மாட்டான். ரக்குமதி இல்லாத பட்சத்துல ஒரு இதுதான்.
பேருந்து வாங்க வேண்டாம்.
அது சொல்லு, என்ன மாதிரி நீங்க இந்த சைக்கிளை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதை பத்தி என்ன சொல்றேன்னு சொன்னா புது சைக்கிள் மாதிரி கிடக்கு. என்ன
புது சைக்கிள். அப்ப நீங்க புது சைக்கிளை நீங்க எதிர்பார்க்க தேவையில்லை.
நான் இனி புது சைக்கிள் எதிர்பார்க்க வேண்டாம், வேட்டியே செய்யலாம் போலடா.
சைக்கிளை கொண்டு வந்து கொடுத்தா ஆள் செய்து தருவார். என்ன
புது சைக்கிள் இதுதான் புது சைக்கிள் மாதிரி கிடக்கு. போய் புது சைக்கிள் நான் கடையில் கொண்டு வரேன். ஐஸ் கடையிலே ஒன்றும் செய்யலாம்.
நீங்க இன்னொரு யூடியூபர் பார்த்து கொண்டு இருக்கிறார், என்ன பாக்குறீங்க நீங்க? இவர் பைக் தேடி தெரிஞ்சவர் எடுக்க போறீங்க.
இனி அவர் விழா சொல்லல, அதான் எவ்வளவு காட்டுது.
இப்ப என்ன விலை கொடுக்குறேன்டா போகும், அதை சொல்லுங்க.
ஒரு ரெண்டாயிரம் 650 கொடுக்கலாமா? நான் கொடுக்குறேன், கஸ்டமருக்கு செய்து கொடுக்குறேன்.
கொடுக்கல. சரி, நீங்க அப்படி சொன்னா நீங்க நார்மல் பைக் கொண்டு எடுத்தாந்த, அதாவது
நீங்கள் ஒரு சைக்கிள் எடுத்து வருவாங்க, நான் செய்து தரேன்.
அரை கண்டிஷன் பைக் எடுத்தாந்தா புதுசா செய்து தருவாராம்.
நீங்கள் ஒரு சைக்கிள் ஒன்று கொண்டு வாங்க, நான் கம்ப்ளீட்டாக செய்து தரேன். நீங்கள் இல்லை எல்லாரும் பிடிக்கக்கூடிய மாதிரி செய்து தரலாம்.
எல்லாரும் பிடிக்கக்கூடிய மாதிரி செய்வீங்க, நம்பிக்கையா சொல்றீங்களா?
செய்து தரலாம்.
சரி சரி.
நான் போவோம் போனால் ஓட்டம் வாடிக்காடு.
இப்போ உங்களோட இப்படி செய்யணும் என்று தொடர்பு கொள்ளணும்னா எப்படி உங்களோட தொடர்பு கொள்ளலாம்?
எங்க நம்பர் இருக்குதாங்க, நம்பர் அடிக்கணும்.
சொல்லுங்க, நம்பரை சொல்லுங்க. பாக்குறவங்க உங்க நம்பரை பார்த்து உங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு.
077 94 59 640.
077 94 59 640 இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா நீங்க கதைச்சு வடிவா செய்து கொடுப்பீங்க தானே?
ஆ
மற்றது வாகனம் தேவைன்ற ஆளை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட புது வாகனம் வேண்டா இப்ப புதுசா இப்ப செகண்ட் ஹேண்ட் வாகனம்.
புது வாகனங்கள் எடுத்து கொடுக்குறேன், வரவே நீங்க இப்ப வாகனங்கள் எடுத்து கொடுக்குறீங்க.
ஆ
இல்ல அந்த தொழில் வாகன புரோக்கர் வேலையும் செய்யறாருங்க.
ஆ
மற்றது உங்களுக்கு தேவையான கராச்சி மெக்கானிக் வேலை அனைத்தும் செய்து தருவார். பக்கத்துல இருக்கிறவங்க வந்தா நீங்க செய்து தருவார்.
ஆ
நம்பிக்கையான தான். வேற என்ன நீங்க ஏதாவது சொல்லணும், உங்களோட திறமையில பத்தி சொல்லணும்னா சொல்லுங்க.
எப்படிப்பட்ட பைக்கா இருந்தாலும் இப்படி செய்து தரலாம்.
அதான் எப்படி நீங்க பழசா கொண்டாலும் நீட்டா செய்து தருவேன்.
ஃபுல்லா கம்ப்ளீட்டா பெயிண்ட் பண்ணி ஸ்டிக்கர் அடிச்சு மெக்கானிக் சர்வீஸ்
இதெல்லாம் நீங்க புதுசா வேண்டி போட்டீங்களா இல்ல?
இது
புதுசா
பாஸ்போர்ட் எல்லாம் ஃபுல்லா
புதுசா தான் போட்டு
இது பெயிண்ட் எல்லாம் கீழே கூடின பெயிண்ட் தான் இருக்குது. பெயிண்ட் எல்லாம்
எல்லாத்துல ஒரு நாளா என்ன பெயிண்ட் இது? 2KK.
இது பெயிண்ட்.
இப்ப ஆட்டோக்கெல்லாம் கூடுதலா எல்லாரும் பெயிண்டிங் செய்து அந்த பழைய ஆட்டோவை புதுசா செய்து பாவிச்சுட்டு இருக்காங்க. இப்ப நீங்க மோட்டார் சைக்கிளையும் அந்த ட்ரெண்டு கொண்டாடுறீங்க, நல்ல விஷயம். ஏன்னா இப்ப இறக்குமதி இல்லாத காலங்கள்ல இப்படித்தான் செய்து பாவிக்கணும்.
இப்போ இதே மாதிரி செய்யறது.
என் வந்துட்டு இப்ப இந்த சைக்கிளை பார்த்து உங்களோட புக்கிங் வந்துடான்.
ஆ
ஏற்கனவே புக்கிங் வந்துட்டு அப்ப நேரத்தை உங்களோட புக்கிங் போட்டா தான் செய்து எடுக்கலாம்.
ஆ
சரி, ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா இதுதான் ஆனா அந்த கராஜ் அதை பார்க்கற சொல்லியிருக்கார். நிறைய மெக்கானிக்கை வச்சுதான் வேலை செய்யறீங்க. இவர்தான் மெயின்.
எல்லாரும் மெயின் மாதிரி தான் நிற்கணும்.
எல்லாரும் நல்லா செய்யறோம் போல வேலையா.
வர்ற சர்வீஸ் பாஸ்.
சர்வீஸ் எல்லாம் செய்யறீங்க வாகனங்களுக்கு.
ஆ ம்
கராஜ் மட்டும் இல்லை, சர்வீஸ் எல்லாம் போட்டு தான் கொடுக்கணும்.
ஆ
பரவாயில்ல. என்ன சைக்கிள்?
லெஃப்ட்.
சார் பார்க்க எலும்பு கூட நிற்கிது.
ஆ மீட் பண்ணுவோம்.
இனி நீட் பண்ணுவீங்க. சரி, ஓகே. இனி வேற கஸ்டமர் எந்த பேரும் சொல்லி வர கஸ்டமருக்கு நீங்க ஆஃபர் போட்டு கொடுங்க.
நீங்கள் நல்ல வடிவாக போட்டு செய்து கொடுக்குறோம்.
சரி, ஓகே, நன்றியா.
நன்றி நன்றி.